ஒரு பட்டணத்துல சாந்தம்மா ரோஜா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்களோட புருஷங்க வேலைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்ல சமையல் வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சாந்தம்மா அடிக்கடிக்கு ஜன்னல்ல இருந்து வெளியே எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ரோஜா, இன்னைக்கு மட்டும் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரம் தண்ணிக்கு நம்ம கஷ்டப்படணும்டி. இன்னைக்கு தண்ணிக்காக எவ்வளவுதான் சண்டை ஆனாலும் தண்ணிய கொண்டு வந்தே ஆகணும். இன்னைக்கு என்னதான் சண்டை ஆனாலும் கூட தண்ணிய நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தே ஆகணும் அத்த. ரோஜா பாத்துக்கிட்டு இருந்த தண்ணி வண்டி வந்துருச்சு. உடனே ரோஜா குடத்துங்களை எடுத்துக்கிட்டு வேக வேகமா தண்ணி கிட்ட வந்தா. வந்து தண்ணிய பிடிக்க ஆரம்பிச்சா. அங்க வேறவங்க கூட வந்து தண்ணி பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க ரொம்ப சண்டை நடந்துகிட்டு இருந்தது. அந்த சத்தத்தை கேட்டு சாந்தம்மா என்ன அப்படின்னு வெளியே ஓடி வந்து பார்த்தாங்க. அப்ப அவங்க மருமக தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு அங்க வந்தா. அவளை பார்த்த உடனே மாமியார், என்னம்மா சண்டை நடக்குது? அத்தை, இன்னைக்கு சீக்கிரமா போய் நான் தண்ணி பிடிச்சுக்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்குதான் அத்தை எந்த பிரச்சனையும் வராம தண்ணிய புடிச்சிட்டு வந்துட்டேன். இந்த வெயில் காலம் வந்ததும் வந்துச்சு, நம்மளுக்கு தண்ணிக்கு ரொம்பவே பிரச்சனையா இருக்கு. சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போய் பேசலாம். தண்ணி குடத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரமா நின்னுக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. இப்படி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. எவ்வளவு நாளத்த நம்ம தண்ணிக்கு கஷ்டப்படுறது? நம்ம நம்ம கிராமத்துல இருக்கும்போது தண்ணிக்கு பிரச்சனையே இருக்கல. அங்கங்க கிணறு போர்வெல் எல்லாமே இருந்தது. அங்க நம்மளுக்கு எல்லா பக்கமும் தண்ணி கிடைச்சிச்சு. இங்க பாத்தீங்களா தண்ணிக்கு எவ்வளவு பிரச்சனையா இருக்குன்னு? ஆமாமா, இங்க யார் வீட்லயும் போர்வெல்லும் இல்ல கிணறும் இல்ல. நம்மளது சொந்த வீடா இருந்ததுன்னா நம்மளும் போர்வெல் எல்லாம் போட்டுக்கலாம். ஆனா நம்மளது வாடகை வீடாச்சே. இப்படி அவங்க ரெண்டு பேரும் தண்ணி பிரச்சனைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கேட்டது. இங்க பாருங்க ஜனங்களே, இது மூலமா உங்களுக்கு சொல்றது என்னன்னா, தண்ணி லாரி வர இதுக்கப்புறம் 10 நாள் ஆகும். அதனால யாருமே தண்ணிய சும்மா வேஸ்ட் பண்ணாதீங்க. பிரச்சனை இருக்கிறது கொஞ்ச நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம் எல்லாமே நார்மல் நிலைமைக்கு வந்துரும். அதுக்கப்புறம் மாமியார் மருமக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே, அத்தை 10 நாளுக்கு ஒரு தடவை தண்ணி டேங்க் வரும் அப்படின்னா நம்ம உயிரோட இருக்கிறதா சாவறதா? இப்படி தண்ணிய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. தண்ணிக்கே பிரச்சனை இருக்கிறதுனால ரோஜா அவளோட புருஷங்கிட்ட, ஏங்க, தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குங்க. நீங்க ஒரு வாட்டர் பியூரிஃபைய கொண்டு வாங்க, அப்ப நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. நான் முதல்லயே இத ஆர்டர் பண்ணிருக்கேன். கொஞ்ச நாள் மட்டும்தான் நம்மளுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இருக்கும். இந்த காலனில தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனையாமா? ஆமாங்க அப்படின்னு பதில் சொன்னா ரோஜா. இப்படி மறுநாள் காலையில மறுபடியும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அப்போ அங்க இருக்கிற ஒருத்தன் மைக்க எடுத்துக்கிட்டு, தண்ணி வண்டி வந்திருக்கம்மா, தண்ணி வண்டி வந்திருக்கு, சீக்கிரமா வாங்க. ஒரு கேன் தண்ணியோட விலை 50 ரூபா தான், யாருக்கெல்லாம் தண்ணி வேணுமோ வாங்க அப்படின்னு சொன்ன உடனே தண்ணி வேணும்ன்றவங்க வந்து தண்ணிய வாங்கிட்டு போனாங்க. அப்போ சாந்தம்மா ரோஜா கிட்ட, என்ன ரோஜா ஒரு கேனு 50 ரூபான்னு சொல்றாங்க, இன்னும் போக போக ஒரு கேனு 1000 ரூபா ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. அத்தை, நம்ம இப்பத்துக்கு ஒரு 4 கேன் தண்ணிய மட்டும் எடுத்துக்கலாம். உங்க புள்ள நாளைக்கு வாட்டர் பியூரிஃபை வரும் அப்படின்னு சொல்லிருக்காரு. அது வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இப்படி கீழே வந்து தண்ணிய கொண்டு போனா. அதுக்குள்ளேயும் மறுபடியும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இதுக்கப்புறம் இந்த காலனில இருக்கிறவங்க எல்லாருமே தண்ணிய கொஞ்சம் பார்த்து தான் செலவு பண்ணணும். ஏன்னா உங்க வீட்ல வர தண்ணி இனிமே 2 நாளுக்கு ஒரு தடவை தான் வரும். தண்ணிய வீணா வேஸ்ட் ஆக்காதீங்க, தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டம் வந்திருக்கு. இப்படி அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே மாமியார் மருமகளோட நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வாட்டர் பியூரிஃபை வந்த உடனே நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் என்னத்தை உங்க பிரச்சனை? தண்ணி டெய்லி வந்தாவே நம்ம பிரச்சனை தீர மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது 2 நாளுக்கு ஒரு தடவை வந்தா இப்படி இருந்தா எப்படி அத்தை? இத பத்தி நம்ம கண்டிப்பா யோசிச்சே ஆகணும். இப்படி ரோஜா அவளோட மாமியார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வீட்டு ஜனங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு ரோஜா இப்படி சொன்னா, மாமா, நீங்க காலையில ஆபீஸுக்கு போகும்போது மட்டும்தான் குளிச்சுட்டு வேலைக்கு போகணும். சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறம் குளிக்க கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் குளிக்கணும். ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே நீங்க குளிக்க கூடாது. 2 நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் துணிய மாத்தணும். எப்படி உங்ககிட்ட பர்ஃபியூம் இருக்குல்ல, அத போட்டுக்கிட்டு வெளியே கிளம்புங்க. 2 நாள் ஒரே ஷர்ட்டை போட்டுட்டு போக முடியாது. அதனால ஒரு நாள் விட்டு இன்னொரு நாள் ஷர்ட்டை மாத்தி மாத்தி போட்டுட்டு போங்க அப்படின்னு அவளோட புருஷ மாமங்கிட்ட சொன்னான். அவங்க 2 பேரு கூட சரி சரி அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் போட்ட துணிய மறுபடியும் இன்னொரு நாள் போடணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இந்த வேலை நம்ம கிராமத்திலே இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வந்தே இருக்காது. இப்படி அவங்க மாமியார் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் போய்கிட்டு இருந்தது. மாமியார் மருமக 2 பேரும் ரொம்ப பத்திரமா தண்ணிய செலவாக்குனாங்க. ரோஜா சொன்ன மாதிரியே ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிச்சுக்கிட்டு 2 நாளைக்கு ஒரு தடவை துணிய மாத்திக்கிட்டு மாமியார் மருமக 2 பேரும் சேர்ந்து தண்ணிய செலவழிக்காம இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்தது.
மாமியார் வீட்ல தண்ணியோட பிரச்சனைய பார்த்து அவங்களோட புருஷங்கிட்ட, ஏங்க இந்த காலனில நம்மளுக்கு அதிகமா தண்ணி பிரச்சனையாவே இருக்கு. எந்த காலனில தண்ணி பிரச்சனை இல்லையோ அந்த காலனில நீங்க போய் ஒரு வீட பாருங்க. இந்த வெயில் காலத்துல எல்லா வீட்லயும் இந்த பிரச்சனை இருக்கு சாந்தம்மா. அப்படி எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம போர்வெல் குளம் இருக்கிற வீட்டுக்கு தான் போனோம். சரிங்க, அந்த மாதிரி வீடு எங்க இருக்குன்னு பார்த்து அந்த மாதிரி வீட்டுக்கே போலாம். உங்களுக்கு முடியலன்னா ஆபீஸுக்கு லீவ் போட்டு போய் தேடிட்டு வாங்க அப்படின்னு அவளோட புருஷங்கிட்ட சொன்னான். அத்தையோட பேச்ச கேட்ட ரோஜா அவளோட புருஷங்கிட்ட கூட அப்படியே சொன்னா. மாமியார் மருமக ரெண்டு பேரும் அவங்களோட புருஷங்கிட்ட இந்த விஷயத்த பத்தியே பேசுறனால அவங்க புருஷங்க கூட ஆபீஸுக்கு 2 நாள் லீவ் போட்டு வீடு தேடுறதுக்காக போனாங்க. 2 நாள் கஷ்டப்பட்டதுனால ஒரு பக்கம் அவங்களுக்கு வீடு கிடைச்சது. அந்த வீட்ல கிணறு போர்வெயில் ரெண்டுமே இருந்தது. ஆனா அந்த வீட்டுக்கு வாடகை மட்டும் 25,000 அப்படி சொன்னதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தது பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும், என்னங்க வீடு கிடைச்சதா, ஏங்க வீடு கிடைச்சதா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம நினைச்ச மாதிரி நம்மளுக்கு தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லாத மாதிரி ஒரு வீடு கிடைச்சது. ஆனா வீட்டோட வாடகை மட்டும் 25,000. ஐயோ, நம்ம இங்க 15,000 கட்டுறோம், ஆனா மறுபடியும் 10,000 அப்படின்னா எப்படி மாமா? இங்க நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு தெரியும்ல. எனக்கு புரியுதுமா, ஆனா அங்க போலாமா வேண்டாவான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பா, நம்ம அங்க போறது நல்லது. எதுக்கு அப்படின்னா எனக்கு டெய்லி பெட்ரோலுக்கு 150 ரூபா காசாகுது. நம்ம அங்க போனா டெய்லி 150 ரூபா மிச்சமாகும். இப்படி 150 ரூபா மிச்சமானா மாசத்துக்கு அதுவே 5,000 ரூபா கிட்ட வந்துரும்பா. அந்த ஓனர்கிட்ட பேசி வாடகையை நம்ம குறைக்க சொல்லலாம். அதுக்கு அவங்க மாமா கூட சரின்னு சொன்னான். இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க வாடகைய குறைக்க சொல்லி பேசினாங்க. இப்படி 2 நாள்ல வாடகைய குறைச்சு இங்க இருக்கிற பொருளுங்களை எல்லாத்தையுமே ஷிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. இன்னிலிருந்து நீங்க தண்ணிக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இனிமே டெய்லி தண்ணி வரும். அது மட்டும் இல்லாம நல்ல தண்ணி கூட டெய்லி வரும். இந்த காலனில இருக்கிற ஜனங்க தண்ணிய வேஸ்ட் பண்ணாம பார்த்து செலவு பண்ணுங்க. இப்படி இந்த வார்த்தையை கேட்டு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. ஐயோ, அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ என்னவோ. நம்ம அவசரம் எல்லாம் படல. ஒவ்வொரு வருஷமும் இந்த நேரத்துல இப்படிதானே அவஸ்தைப்படுறோம். அத பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க. நம்ம இங்கே இருக்கிறதுனால கொஞ்ச நாள் அந்த பிரச்சனை நம்மளுக்கு இல்லாம போக போகுதா என்ன? இல்லதானே, நம்ம நிம்மதியா இங்கிருந்து கிளம்பலாம்.
அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எதுவுமே செய்ய முடியாம அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அவங்க அந்த புது வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் அந்த இடம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. தண்ணிக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கல. மாமியார் மருமக ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் பிரசாத் வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா வந்தாரு. வீட்ல இருக்கிற அவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு, நம்ம இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிர்ஷ்டம் நம்மள தேடி வந்திருக்கு. எனக்கு ப்ரமோஷன் வந்திருக்கு. நம்ம ஆபீஸ பக்கத்து தெருவுக்கே கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு கூட ரொம்ப நேரம் டிராவல் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. வீட்ல இருந்து ஆபீஸுக்கு நடந்துகிட்டே போகலாம். ப்ரமோஷன்னால சம்பளம் 25,000 ரூபா அதிகமாயிருக்கு. அந்த வார்த்தையை கேட்டு மாமியார் மருமக ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உண்மையிலேயே இந்த வீடு நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த வீட்டை வித்தாங்கன்னா நம்மளே எடுத்துக்கலாம். மருமக அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. ஆமா, இந்த வீடு அதிர்ஷ்டமான வீடு. எதுக்கு அப்படின்னா இன்னும் 2 நாள்ல எனக்கு கூட ப்ரமோஷன் வரப்போகுது. நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லலான்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. பையனோட வார்த்தையை கேட்டு மறுபடியும் அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பையன் சொன்ன மாதிரி அவனுக்கு கூட ப்ரமோஷன் வந்துச்சு. சம்பளம் கூட அதிகமா வந்ததுனால அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கல. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்தது. அவங்களுக்கும் கை நிறைய காசு வந்துச்சு. அவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டும் இல்லாம காசு கூட கை கூடி வந்துச்சு. அவங்க நினைச்ச மாதிரி அந்த வீட்டையும் வாங்கிட்டாங்க. சொந்த வீடு கனவு கூட நிறைவேறிச்சு. தண்ணி பிரச்சனை இல்லாத வீடு கிடைச்சது அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது சங்கரப்பள்ளி அப்படிங்கிற பெரிய கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய கூட்டு குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல அந்த வீட்டுக்கு பெரியவரான சங்கரையா, சாந்தம்மா, 2 பேரும் ஆம்பளை பசங்க, ஒரு பொண்ணு. அவங்க ராஜேஷ், ரம்யா, கிரண். 2 ஆம்பளை பசங்களுக்கும் ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ராஜேஷோட பொண்டாட்டி சாந்தி, கிரணோட பொண்டாட்டி ரோஜா, ரம்யாவோட புருஷன் ரமேஷ். அவங்க 2 பேரும் ஒரே வீட்டு மருமகங்க ஆனா கூட அவங்க 2 பேரும் ஒரே தாயி பொண்ணுங்க மாதிரி இருந்தாங்க. ரம்யா ரமேஷ் கூட அதே வீட்ல அவங்க கூட ஒன்னாதான் இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அது வெயில் காலம். அந்த ஊர்ல வெயில் காலத்துல தண்ணிக்கு பிரச்சனை வந்தது. அதே நேரத்துல நாத்தனாரு 2 அண்ணிமாரு இதே விஷயமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனை வந்திருக்கு. தண்ணி குறைவா இருக்கிறதுனால தண்ணிய கொஞ்சம் பத்திரமா உபயோகப்படுத்தணும். இதே விஷயமா என் புருஷங்கிட்டயும் சொல்லிருக்கேன். நேத்து இத பத்தி என் வீட்டுக்காரர்கிட்ட கூட சொன்னேன் அண்ணி, அவரு கூட பத்திரமா செலவு பண்றேன்னு சொல்லிருக்காரு. அத்தை மாமாக்கு கூட தண்ணிய பத்திரமா செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்கேன். அவங்களும் சரின்னு சொல்லிருக்காங்க. 2 நாள் நம்ம கஷ்டப்பட்டா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நம்ம நல்லா இருக்கலாம். இப்படி அவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியே ரொம்ப சத்தமா ஒரு சத்தம் கேட்டுச்சு. அவங்க எல்லாருமே வெளியே வந்து பார்த்தாங்க. வீட்டுக்கு வெளியே ஒரு கரண்ட் டிரான்ஸ்பாரம் உடைஞ்சு போச்சு. அத பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு KEB ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணாங்க. இங்க பாருங்கம்மா, இன்னைக்கு யாருமே டியூட்டில இல்ல, நாளைக்கு காலைல வந்துதான் சரி பண்ணுவாங்க. நீங்க நாளைக்கு அப்படின்னு சொன்னா எங்களுக்கும் வீட்ல கஷ்டமா இருக்கும்ல. கரண்ட் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது கரண்ட் இல்லாம நாங்க எப்படிதான் இருக்கிறது? அது எனக்கு தெரியுமா, ஆனா இப்போ என்ன பண்றது, இங்கதான் ஜனங்க இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அவ கூட சரின்னு போனை வச்சுட்டா. இப்போ அதே விஷயத்த பத்தி தான் அவன் வீட்ல இருக்கிறவங்க கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னான். ஐயோ கடவுளே, கரண்ட் இல்லாம இந்த வீட்ல எப்படிதான் இருக்கிறது? முதல்லயே கொசு தொல்லை, அப்படி இருக்கும்போது கரண்ட் இல்லாம இந்த வீட்ல இருக்க முடியாதே. அதுக்குதான் நான் என் புருஷங்கிட்ட ஒரு இன்வெர்டரை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனா அவரு என் பேச்ச கேக்குறாரா? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு நைட்டு எப்படி தூங்குறாருன்னு நான் பாக்குறேன். நைட்டு வரைக்கும் எதுக்கு, இப்பவே எல்லாரும் வீட்டுல தானே இருக்கிறாங்க, நான் பாத்துக்கிறேன். இப்படி அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியாரான சாந்தம்மா மூத்த மருமகளை கூப்பிட்டாங்க. அப்ப எல்லாருமே அங்க வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, வீட்ல அதிகமா வேர்க்குது, என்னால வீட்ல இருக்க முடியல. நீங்க தான் யாராவது வந்து எனக்கு விசிறி எடுத்து வீசணும். வாங்கத்த நான் விசிறி விடுறேன் அப்படின்னு மருமக அத்தைக்கு காத்து வீசுனா. அப்பா இப்பதாம்மா கொஞ்சம் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மாமியார் அவங்களோட மனசுல, ஐயோ என்ன இது கர்மம், இன்னைக்கு கரண்டே இல்லையே, பகல்லையே இவ்ளோ அனல் அடிக்குது அப்படின்னா நைட்டு நேரத்துல அனல் எப்படி இருக்கும், நைட்டு இந்த வீட்ல இருக்க முடியுமா அப்படின்னு காத்த வீசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சங்கரையா, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி எவ்வளவு நேரம் அப்படின்னு தான் காத்த வீசிக்கிட்டு இருப்பீங்க? அதுக்கு அவங்க எல்லாருமே சரி அப்படின்னு சொன்னாங்க. இப்படி எல்லாருமே வெளிய வந்து ஆத்தங்கர ஓரத்துல எல்லாருமே மரத்துக்கடியில உக்காந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரத்துக்கடியில உக்காந்துருந்தாங்க. ரம்யா அவ புருஷனான ரமேஷ் கூட உக்காந்துருந்தா.
எங்க பாருங்க, ஆத்துல கூட தண்ணி வத்தி போய்கிட்டே இருக்கு. அதனாலதான் நான் உங்ககிட்ட வாட்டர் பியூரிஃபைய வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனா நீங்க கேட்டீங்களா? இன்வெர்டர் ஆனா எடுத்துட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னா அதையும் கொண்டு வந்து கொடுக்கல. இப்போ யாருங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது? நம்ம வீட்டுக்கு ஒரு இன்வெர்டர் வாங்குனா முடியாது ரம்யா, அதனால 2 இன்வெர்டர் கண்டிப்பா வாங்கியே ஆகணும். இப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு தானங்க நான் உங்ககிட்ட வேற தனி குடுத்தனம் போலான்னு சொன்னேன். ஆனா நீங்க என் பேச்சு கேக்குறீங்களா? எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு என்ன எங்கேயும் கூட்டிட்டு போறதே இல்ல. இப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது சாந்தி அவளோட புருஷங்கிட்ட, ஏங்க வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சுங்க, தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதுலயும் எல்லாரோட துணிய நான் ஒண்டிதான் துவைக்கணும். எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னோட பேச்சு கேளுங்க, நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி செலவாகும் தெரியுமா? நம்ம தனி கொடுத்துன்னு போயிடலாம். சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் சண்டை போடுறத விட்டுருங்க. நாங்க கஷ்டப்படுறது வாரத்துல ஒரு நாள் 2 நாள் மட்டும்தான். அதுக்குள்ள நீ வேற வீடு பாத்துக்கிட்டு போலாம் அப்படின்னு என்கிட்டயே சொல்றியா? சரிங்க, அப்படின்னா வாஷிங் மிஷினை வாங்கி கொடுங்க, என்னால துணி துவைக்க முடியல. வாஷிங் மிஷின்ல துணி போட்டா துணி பாழாயிடும் அப்படின்னு தானே வாஷிங் மிஷினை கொண்டு வரல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் வாஷிங் மிஷினுக்காக சண்டை போட்டுக்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கிரண் அதுக்கப்புறம் ரோஜா பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குன்னு தனியா வாஷிங் மிஷின் வேணும் அப்படின்னு கேட்டா. இத பத்தியே சொல்லி சொல்லி அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. சாந்தம்மா அவங்களோட புருஷங்கிட்ட, இங்க ஒரே கூட்டு குடும்பம் வேண்டாம் அப்படின்னு நான் உங்ககிட்ட எவ்வளவு தடவை சொல்லியிருப்பேன். இப்ப பாத்தீங்களா, நம்ம பசங்க நம்ம கண்ணு முன்னாடியே சண்டை போட்டுக்கிறாங்க. என் பேச்ச நீங்க என்னைக்குங்க கேட்டிருக்கீங்க? இப்படி அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இருட்டாவுற நேரத்துல அவங்க எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு இடம் இல்ல அப்படின்னு வீட்டுக்கு மேல சில்லுன்னு காத்து வரும் அப்படின்னு போய் மொட்டை மாடியில படுத்தாங்க. இப்படி கொசு கடியால யாருமே நிம்மதியா தூங்கவே இல்ல. இப்படி ஒருத்தருக்கு கூட தூக்கம் வராம அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டே இருந்தாங்க. இப்படி அன்னைக்கு முழுக்க நைட்டு இடி தூங்காம அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தாங்க. விடிய காலையில ஆகும்போது அவங்கவுங்க ரூம்ல படுத்து தூங்குனாங்க. விடிய காலையில கரண்ட் வந்துச்சு. அப்போ அவங்க ரூம்ல நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எல்லாருமே எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. மறுநாள் கூட அதே மாதிரி கரண்ட் போயிடுச்சு. சாந்தம்மா அவங்களோட பசங்க கிட்ட, இங்க பாருங்கப்பா, இது வெயில் காலம், அதனால கரண்ட் எப்ப போகும் எப்ப வரும்னு சொல்ல முடியாது. நீங்க இந்த வீட்டுக்கு இன்வெர்டரை கொண்டு வாங்க. அந்த வார்த்தையை கேட்டு அவங்க பொண்டாட்டி ஃப்ரிட்ஜ கொண்டு வாங்க, வாஷிங் மிஷினை கொண்டு வாங்க அப்படின்னு வீட்டுக்கு அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்கன்னு தன்னோட புருஷங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களோட புருஷனுங்களுக்கு கோவம் வந்து பொண்டாட்டி மூஞ்ச முறைச்சு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இதனால சண்டை கூட ஆச்சு. அத பார்த்த அப்பாவான சங்கரையா பசங்களை பார்த்து, என்னடா இத வீடுன்னு நினைச்சிருக்கீங்களா இல்ல மார்க்கெட்டுன்னு நினைச்சிருக்கீங்களா? நம்ம எல்லாருமே ஒன்னா இருக்கிறதுனால தானே நீங்க அடிக்கடிக்கு சண்டை போடுறீங்க. சரிங்கடா, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீங்களும் இருக்கிறது வேண்டாம். உங்களுக்கு எங்க போகணுமோ அங்க வீட்டை பாத்துக்கிட்டு உங்க உங்க வேலையை பாத்துக்கிட்டு கிளம்பிடுங்க. இப்படி அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னதை கேட்டு பசங்க அவங்கவுங்க துணிமணியை எடுத்துக்கிட்டு நாங்க கிளம்புறோம் நாங்க கிளம்புறோம்னு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அத பார்த்து அவங்க அப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அவங்க அம்மா அதை பார்த்து, பாத்தீங்களாங்க, ஒன்னா இருக்க சொன்னதுக்கு எப்படி கவலைப்பட்டாங்க. இப்ப போங்கன்னு சொன்ன உடனே அவங்கவுங்க துணிமணியை எடுத்துக்கிட்டு எப்படி கிளம்பிட்டாங்க பாத்தீங்களா? இங்க இருக்கும்போது கை காசு போட்டு ஒரு துணி கூட எடுக்க மாட்டாங்க. ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தருக்கு ஆகவே ஆகாது. அவங்கவுங்க கை காசு போட்டு பொருளுங்களையும் வாங்க மாட்டாங்க. தனியா போய் அவங்கவுங்க கை காசு போட்டு அவங்கவுங்க சந்தோஷமா இருந்துகிட்டோம். ஆமாண்டி, நீ சொல்லும்போது நான் கூட என்னவோ ஏதோன்னு நினைச்சேன். ஆனா இந்த பெரிய குடும்பத்துல ஒன்னா இருக்க யாருக்குமே பிடிக்கவே இல்ல. இன்னைக்கு இருந்தாலும் உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். நம்ம பசங்க வெளிய போனாலும் சந்தோஷமா இருக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணலாம் அப்படி யோசிச்சாங்க அப்பா அம்மா. இப்படி 2 நாள் போச்சு. 2 நாளுக்கு அப்புறம் சாந்தி ராஜேஷ் கிளம்பி வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா அம்மா அவங்க 2 பேரை பார்த்து, எதுக்குடா இப்ப இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேள்விய கேட்டாங்க. அத்தை, வெளியே அடிக்கிற இந்த வெயில பாக்கும்போது பைத்தியமே பிடிக்குது அத்தை. சமையல் செலவு, காய்கறி செலவு, கரண்ட் பில்லு, பால் பில்லு அப்படின்னு பாக்கும்போது உங்க புள்ளையோட சம்பளம் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சாந்தி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கிரண் ரோஜா அங்க வந்தாங்க. வந்தவங்க கூட அதை தான் சொன்னாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே 3வது ஜோடி வந்துச்சு. அவங்களும் கூட அதே வார்த்தையை தான் சொன்னாங்க. இப்படி எல்லா பசங்களும் ஒரே பதில தான் சொன்னாங்க. அதை கேட்டு சங்கரையா சாந்தம்மா சத்தம் போட்டு சிரிச்சாங்க. அதுக்கு தாண்டா எல்லாருமே சேர்ந்து கூட்டு குடும்பமா இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு ஒத்துமையா வீட்டுல இருக்கலாம்னு சொல்றது. 3 பேரும் 3 வழியில போனீங்க, ஆனா திரும்பி மறுபடியும் இங்கதானே வந்திருக்கீங்க. ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தரு பொறாம போட்டுக்காம எல்லாரும் சந்தோஷமா ஒரே வீட்டுல இருந்தா எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. இப்படி மறுநாளே water purifier, washing machine, fridge இப்படி எல்லாத்தையும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அப்ப அவங்களோட அத்தை மாமா எல்லாருக்கும் சரி ஆகுற மாதிரி பெரிய ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் புது புது பொருளுங்களை பார்க்கும்போது இடி குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு. அன்னையில இருந்து ஒருத்தருக்கு இன்னொருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் அனுசரிச்சு போய்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த வெயில் காலம் எப்படி முடிஞ்சது அப்படின்னு அவங்களுக்கே தெரியல. இப்படி இந்த வெயில் காலத்துல இருந்து அவங்க மனசுக்குள்ள இருந்த கெட்ட எண்ணம் எல்லாமே மறைஞ்சு போச்சு. அந்த குடும்பம் கூட்டு குடும்பமா வாழ்றதுனால எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்தாங்க.